எல்லோருக்கும் வணக்கம். நான் முன்னாள் வேலணை பிரதேச சபை உறுப்பினர் சுவாமிநாதன் பிரகலாதன். உண்மையாகவே நாங்கள் இன்று தீவக முன்னேற்ற கழக தலைமை காரியாலயம் திறந்து அந்த திறப்பு விழாவிலிருந்து ஊடகங்களில் ஊடாக மக்கள் அனைவரையும் சந்திக்கின்றோம். இந்த தீவக முன்னேற்ற கழகம் ஏன் உருவானது, யாரால் உருவானது என்று பார்த்தால், உண்மையாகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டிற்கு முன்னர் வளமிக்க தேசங்களாக இருந்த எமது தாயகமான தீவகம் இன்று பாலைவனங்களாக மாறிக்கொண்டு இருக்கிறது. அடிப்படை வசதிகளற்றும் பல மனிதர்கள் இந்த தீவகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா கட்சிக்கும் மக்கள் நம்பி நம்பி வாக்களித்து இந்த தீவக மக்களின் எந்த ஒரு பிரச்சனையும் தீர்க்கப்படவில்லை. இருபது வருடங்கள் முப்பது வருடங்களுக்கு மேலாக அமைச்சரவை அமைச்சுள்ள அமைச்சராக இருந்தும் இந்த தீவக மக்களின் தேவை அறிந்து எந்த ஒரு சேவையுமே அவரால் மேற்கொள்ளப்படவில்லை, அந்த கட்சியாலும் மேற்கொள்ளப்படவில்லை. அதற்கு பின்னர் மாகாண சபை தேர்தல் வந்த மூட்டம் தமிழ் உணர்வுடன் நமது தீவக மக்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு வாக்களித்தார்கள். அவர்கள் மூலமும் அது மக்களின் அடிப்படை பிரச்சனைகள் கூட தீர்க்கப்படவில்லை. எனவே முப்பத்தைந்து வருடங்களை கடந்தும் எமது மக்களுக்கான அடிப்படை பிரச்சனைகளை தீர்ப்பதற்காகத்தான் இந்த தீவக முன்னேற்ற கழகம் உருவானது. இந்த தீவக முன்னேற்ற கழகத்தின் இலக்கானது அபிவிருத்தி அடைந்த தாயகம், தன்னிறைவுள்ள தீவகம் என்ற இலக்குக்காகத்தான் இந்த தீவக முன்னேற்ற கழகம் பயணிக்கும். அனைத்து தீவக மக்களையும் கடந்த காலங்களில் கட்சிகளால் பிரிபட்டிருந்த அனைத்து தீவக மக்களையும் ஒன்றிணைத்து தீவான் என்ற உணர்வோடு எமது தீவகத்தை வளப்படுத்தும் ஒரு கழகமாக, ஒரு கட்சியாக இது தொடர்ந்தும் பயணிக்கும். எமது இலக்கை கூடிய விரைவில் நாம் அடைவோம் என்ற நம்பிக்கையுடன் எமது பயணத்தை தொடங்குகின்றோம்.